இப்போ நம்ம மீன் எடுத்து சாக்குள்ளே போட போகிறோம்.
வீடு காணு.
புழு பாருங்க எஸ்கேப் ஆகிட்டே இருக்கு.
இந்த மீனில் நல்லா முள் உண்டு, நம்ம சாக்கு வச்சு தான் எடுக்கணும்.
வாங்க இதுங்க க்ளோஸ் அங்க.
நம்ம இப்போ க்ளவுஸ் எடுத்துட்டு க்ளவுஸ் வச்சு தான் கலத்தி போடணும். நாங்கள் க்ளவுஸ் எடுத்துக்கலாம்.
கழுத்தி வச்சு நம்ம இங்க பாருங்க,
எச்சோல கொண்டு வந்தியா? ஆ
பாருங்க மீனை தள்ளு பாருங்க, சூப்பர் அழகான மீன் பாருங்க.
பாருங்க மீனை சூப்பர் அழகா இருக்கும்.
கருப்பு கலர் மீன். மேலே பாருங்க ரெட் கலர்ல அப்படி சூப்பராக அழகா அழகா பேட்டர்னாக இருக்கும்.
வாழையும் பாருங்க எப்படி இருக்கு, அழகா இருக்கு.
இது எங்கள் ஊரில் ஸ்லோப்பி மீன் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. சரி, ஐயோ பறந்து போயிட்டு
சரி, புழு
புழுவெல்லாம் தப்பிச்சுட்டே இருக்கு. புழுக்கு
புழுதா
நல்லா பெரிய புழுவா போடுவோம், அப்பதான் அடுத்த ஒன்று பெரிய
உள்ள போட்டுறோம். ஓகே,
சின்ன பைய எடுத்துருவோம் நம்ம முத.
சின்ன பையன் இல்லை,
சின்ன பையன் எடுத்துருவா.
என்ன தூரப்படுத்தி இருந்துச்சோ?
இல்லை கொஞ்சம்
ஆமா, நீ எடுத்தல்ல கையில.
எங்க தம்பி நம்ம இவ்வளோ பெரிய மீனெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய சாக்கு எடுத்துட்டு வர்றது பாருங்க. எங்கள் அப்பா எவ்வளோ சின்ன மீன் பிடிச்சிருக்கு. என்மைதான் களை கட்டும், அப்படிதானப்பா?
என்னதான் பக்கா.
பக்கா
மாசு சூப்பர் சூப்பராக மீனாக பிடிக்கும்.
ஓகே, இப்போதே
பாருங்க மீனை பிடிச்சாச்சு. ஒரு மீன் வெற்றிகரமாக
சரி நம்ம கீழே போயிடுவோம். எங்கள் அப்பா கூட போயிருக்கோம்.
புழுவும் எடுத்துருக்கு.
ஓகே, எங்கள் அப்பா அடுத்த தூண்டில போட போது
அதில் அவ்வளோ பண்ண கொண்டு அவ்வளோமா அதில் தான் அடக்கு.
ம், அதில் என்ன
அதில் நாளைக்கு உள்ள இறங்குச்சு அவ்வளோ அதில் தான் பண்ண கொண்டு வராது.
சிமெண்ட் சட்டி அளவு இருக்கும் கொண்டு.
ஆமாம், ஆனால் அதில் அன்னைக்கெல்லாம் ரோஸ் மாட்டுச்சு, உடனே வேலை பஸ் ஆகும்.
ஆ, உள்ள அந்த வலை போட்டு தான் வர குழப்பம்.
பெரிய மீன் மாட்டுறதை நம்ம இப்போ கண்குள்ளா காட்சியாக பார்த்துட்டு இருக்கோம்.
மீன் கடிக்குது. ஐயோ மீன் கடிக்குது.
அண்ணா
மீன் போயிட்டு கடிக்குது.
அண்ணா
ஐயோ மிஸ் ஆயிட்டு. பாருங்க புழுவெல்லாம் வெளியே ஓடு. நோ புழுவெல்லாம் வெளியே ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அனகுண்டா பாம்பு. பாருங்க எவ்வளோ புழு வெளியே போயிருக்குன்னு. ஜெசிங்க பாரு, புழு வெளியே போகுது.
கவரில் போட்டு
நீ அதான் ஒரு கப் எடுத்து போடுங்கம்மா. நான் கப் எடுத்து மண்ணை போட்டு போடுங்க, அது அப்போ தான் கிடக்கும். என்ன கிடக்கு?
என்ன ஒரு புழு
நீ அவ்வளோ புழுவை எங்கே கொண்டு வச்சுட்டு போறியா?
இந்த கீழே வச்சுட்டே இருக்கேன். நான் கையில வச்சுக்க கையில வச்சுக்கோன்னு சொன்னாலும் கேட்கல.
புழு அவ்வளோ பேர்.
வேற இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புழு நம்மளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆக பாக்குது. இந்த டிமிக்கி கொடுத்து எஸ்கேப் ஆக புழு நம்ம எப்படியாவது காப்பாத்திட்டோம். சரி காப்பாத்திட்டோம், பிடிச்சிட்டோம். என் தம்பி ஒரு கப் எடுக்க போறான். புழு அதில் போட்டால் தான் புழு நிம்மதியாக கிடக்கும் போல. இல்லாட்டி எல்லாம் வெளியே எஸ்கேப் ஆயிரும். நம்ம சைக்கிள் கேப்பில் ஒரு நிமிஷம் பார்க்காம இருந்தால் எல்லாம் எஸ்கேப் ஆயிரும். அப்போ இங்கே எவ்வளோ பெரிய மீன் உண்டு?
1 கிலோ சைஸு அந்த மாதிரிலாம் கிடக்கும்.
ஸ்லோப்பியாவா?
ம்,
இங்கே ஸ்லோப்பியா 1 கிலோ சைஸ்லலாம் உண்டா? இங்கே இப்போ மாட்டுதான் பார்ப்போம். எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ சைஸில் ஒரு இந்த சைஸில் கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு, ஒரு மீன்.
எனக்கு 1 கிலோ மாதிரியே ஒரு கிலோ ஆனாலும் துள்ளி விழுந்துட்டு சோப்பு நான் நாலு மாதிரி இது நல்ல வண்ணமும் சரியா இருந்து 1 கிலோ மேல இருந்தான்.
சோப்பு தானே? நாப்பா.
துள்ளி அதில் வந்துருக்கு.
ம்
நான் தர அந்த ஆள் கஷ்டப்பட்டு தள்ளி வெளியே விட்டுட்டேன். எடுத்தேன் ரோஸுமா. ஆனால் 3 ரோஸு.
ம்
நான் சொன்ன மாதிரியே எங்கள் அப்பாவுக்கு ஃபஸ்ட் அட்டம் மிஸ் ஆகுனாலும் செகண்ட் அட்டம் மாட்டிடும். அதே மாதிரி தான் ஒரு மீன் மாட்டிருக்கு. ஃபஸ்ட் அட்டம் மிஸ் ஆகிட்டு செகண்ட் அட்டம் மாட்டிடும், கண்டிப்பாக மாட்டிடும்.
கப்பு கடத்தி விட்டது.
எங்க அப்பா இப்ப மீன் பிடிச்சிட்டு இருக்காவ. மாட்ட போகுது. வாவ், அம்மா, பெரிய மீன், பெரிய மீன், பெரிய மீன், பெரிய மீன் மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டாரு. ஒரு பெரிய ஒரு பாப்பா தண்ணி இருக்கு. புடி புடி புடி.
அப்பாடி.
பாருங்க friends. அம்மா, எவ்வளவு பெரிய மீனுன்னு. ஐ, ரேர் மீன். ஒரு சைடு கருப்பு.
ஒரு பிளாக், ஒரு சைடு பிளாக், ஒரு சைடு.
ஐயோ, இந்த.